பீகாரின் இந்த குளங்களின் அடியில் வைரங்கள் மறைக்கப்பட்டுள்ளன என்று நான் உங்களிடம் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? மன்னிக்கவும், வைரம் இல்லை, கருப்பு வைரம்.
மிஸ்டர் மக்கானா, ஆன்மாவுக்கான சிற்றுண்டி.
Nikhil Kamath made in India makhana எப்படி உலகிற்கான சூப்பர் ஃபுட்டாக மாறி வருகிறது என்பது பற்றி பதிவிட்டிருந்தார். ஆனந்த் மஹிந்திரா கூட அந்த உணர்வை எதிரொலித்தார்.
உலகளவில் மக்கானா ஒரு சூப்பர் ஃபுட்டாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. கால்சியம் நிறைந்தது மற்றும் பாப்கார்னுக்கு ஒரு ஆரோக்கியமான மாற்று.
மக்கானா ஏன் சூப்பர் ஃபுட் என்று கருதப்படுகிறது? அறியப்பட்ட 20 அமினோ அமிலங்களில் 18 இதில் உள்ளது. இது எந்த சைவ அல்லது அசைவ உணவிலும் காணப்படும் மிக உயர்ந்த அளவாகும். மீனில் 17 உள்ளது, ஆனால் மக்கானாவில் 18 உள்ளது.
மக்கானா செடி பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் வளரும். தண்ணீர் இருந்தால் வயலை சுத்தம் செய்த பிறகு நேரடியாக தண்ணீரில் நடப்படுகிறது. நிலம் வறண்டிருந்தால் வயலை வண்டி அல்லது டிராக்டர் மூலம் உழுது பின்னர் தண்ணீர் விட வேண்டும்.
மக்கானா சாகுபடிக்கு முக்கிய மூலப்பொருள் தண்ணீர். நீங்கள் சுமார் 4 மாதங்களுக்கு குறைந்தது 2 முதல் 3 அடி தண்ணீரை பராமரிக்க வேண்டும்.
இந்த பயிர் எங்களுக்கும் நல்ல தினசரி கூலியை தருகிறது.
You go take that risk, you ready? Ready. Nah, I need to get more readies. Nah. Fast and I had no brekkie. Nah. Why's my body heavy? Why? Why my palms so sweaty? Why? Why my legs spaghetti? Why?
அது பழுத்த பிறகு மக்கானா தண்ணீருக்கு அடியிலிருந்து எடுக்கப்படுகிறது. உங்கள் சுவாசத்தை அடக்கிக் கொண்டு வேலை செய்ய வேண்டும். முற்றத்தை விளக்குமாறால் பெருக்குவது போல நாங்கள் தண்ணீருக்கு அடியில் அடிக்கிறோம். எங்கள் சுவாசத்தை அடக்கி கீழே மூழ்க வேண்டும்.
நாங்கள் 4 மணி நேரம், சில சமயங்களில் 10 மணி நேரம் கூட மூழ்க வேண்டியிருக்கிறது. தேவைப்படும் வரை நாங்கள் மூழ்கிக் கொண்டே இருக்கிறோம்.
சில விவசாயிகள் அதை விற்கிறார்கள். சிலர் தங்களுடைய சொந்த போடியை நட்டிருக்கிறார்கள்.
அவர்கள் அந்த போடியிலிருந்து மக்கானாவை அறுவடை செய்கிறார்கள்.
அறுவடை செய்யப்பட்ட மக்கானா விற்கப்படுகிறது. அவர்கள் இங்கிருந்து எடுத்துச் சென்றாலும் அல்லது நாங்கள் அதை விற்க அங்கு செல்ல வேண்டியிருந்தாலும் சரி, டெல்லி வரை உள்ள மக்கள் கூட அதை வாங்கவும் எடுத்துச் செல்லவும் வருகிறார்கள்.
மக்கானா சாகுபடி கிராமப்புற வேலைவாய்ப்பை அதிகரித்துள்ளது. மேலும் விவசாயிகளின் வருமானம் இரட்டிப்பாகியுள்ளது.
அதன் உற்பத்தி ஜூலை முதல் வாரத்தில் தொடங்குகிறது.
இருப்பினும் சேமிப்பு மற்றும் பதப்படுத்தும் அலகுகள் இல்லாதது போன்ற பலவீனமான உள்கட்டமைப்பு மற்றும் சுவையூட்டப்பட்ட மக்கானா மீதான அதிக வரிகள் விவசாயிக்கும் அவர்களின் லாபத்திற்கும் இடையில் வந்து கொண்டிருந்தன.
புதிய வாடிக்கையாளர்கள் வந்ததிலிருந்து வடிவம் மற்றும் அளவு அவர்களுக்கு மிகவும் முக்கியமானதாகிவிட்டது. எனக்கு பெரிய தானியங்கள் வேண்டும், அல்லது எனக்கு இந்த அளவு வேண்டும், அல்லது எனக்கு அந்த அளவு வேண்டும் என அவர்கள் கேட்கிறார்கள். இதன் காரணமாக விலை மேலும் கீழும் போய்க்கொண்டே இருக்கிறது.
நேற்றிரவுதான் மத்திய அரசு தேசிய மக்கானா வாரியத்தை நிறுவ ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
அரசும் அதை ஊக்குவிக்க முன்வருகிறது. அவர்கள் மக்கானா வாரியத்தை அமைப்பது பற்றி பேசுகிறார்கள். இது ஒரு எதிர்கால தயாரிப்பு, அது நிலைத்திருக்கும். அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களால் அனைத்து மக்கானாவும் இப்போது 5% உள்ளது. இது நேரடியாக செலவை 7% குறைக்கிறது. இது உள்நாட்டு சந்தைக்கு ஒரு நல்ல ஊக்கத்தை அளிக்கும்.
அதன் நேரடி நன்மை விவசாயிகளுக்கு செல்கிறது. மேலும் GI take இந்த நன்மைக்கு இரு மடங்கு வேகத்தை அளிக்கிறது.
எல்லோரும் GI லோகோவை பயன்படுத்த முடியாது. இதன் பொருள் இந்த தயாரிப்பு இந்த குறிப்பிட்ட பிராந்தியத்தில் தயாரிக்கப்பட்டது. உதாரணமாக, பம்பாயைச் சேர்ந்த ஒருவர் ஒரு தொழிற்சாலையை நிறுவ விரும்பினால், அவர்கள் அதை இந்த பிராந்தியத்தில் அமைத்தால் அவர்கள் அதை பயன்படுத்தலாம். பின்னர் அவர்கள் உரிமத்திற்கு விண்ணப்பிப்பார்கள். என்ன நடக்கும் என்றால், இந்த பிராந்தியத்தில் மக்கானா தொடர்பான வேலைவாய்ப்பு அதிகரிக்கும்.
இங்கே நாங்கள் பெண்களை பிஸியா வேலை செய்ய வைக்கிறோம். என் தலைமையின் கீழ் 100 பெண்கள் வேலை செய்கிறார்கள். அவர்கள் கன்வேயர் பெல்ட்டிலும் கைமுறையாகவும் வேலை செய்கிறார்கள். அவர்கள் கிரீசிங், ஹாலேஜ் மற்றும் பேக்கிங் ஆகியவற்றையும் கையாளுகிறார்கள். நாங்கள் இந்த தொழிற்சாலையில் வேலை செய்கிறோம். எங்கள் குடும்பங்களுக்கும் அதிலிருந்து வருமானம் கிடைக்கிறது.
GI take உண்மையான மக்கானாவை அடையாளம் காண உதவுகிறது. அடுத்த தலைமுறை GST சீர்திருத்தங்களுடன் விவசாயிகள் வளர்ச்சியின் பாதையில் பயணிக்கிறார்கள். தற்சார்பு நோக்கிய பயணம் எளிதாகி வருகிறது. கடைசியாக ஆனால் குறைந்தது அல்ல.
மிதிலாவின் மக்கானுக்கு நாடு முழுவதும் பாராட்டு கிடைத்துள்ளது.
Who gonna stop me? There's nobody. Who gonna top me? There's nobody.